துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த தேர்தலில் முதல் நபராக பிரதமர் அவர்கள் வாக்களித்திருக்கிறார். மகிழ்ச்சி. ஆனால் முதல் நபராக வாக்களிக்க வேண்டிய சூழலை ஏன் ஏற்படுத்தியது ஆளுங்கட்சி என்பதுதான் முக்கியமான கேள்வி. வாக்களிப்பதில் முதல் நபராக வந்தது இவ்வளவு ஆர்வம் காட்டிய பிரதமர், வெளியே அனுப்பி வைக்கப்பட்ட ஒருவர் ஏன் அனுப்பி வைக்கப்பட்டார் என்பதை இந்த நாட்டுக்கு முன்னால் சொல்ல வேண்டும் என்பதில் ஒரு துளியாவது ஆர்வம் காட்டியிருக்கலாம். வெளிப்படைத்தன்மையான ஒரு ஜனநாயகம், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட 140 கோடி மக்கள், அரசியல் சாசனத்தினுடைய இரண்டாவது பெரும் பொறுப்பிலே இருக்கிற ஒருவர் ஏன் வெளியேறி போனார் என்பதையே தெரியாமல் ஒரு தேர்தல் இன்றைக்கு நடந்திருக்கிறது. இந்த தேர்தல் என்பதே பாஜகவினுடைய ஜனநாயக விரோத நடவடிக்கையினுடைய ஒரு அப்பட்டமான வெளிப்பாடு. இந்த தேர்தலே பாஜக எப்படிப்பட்ட ஒரு கட்சி என்பதை நாட்டுக்கு முன்னால் காட்டுகிற ஒரு செயலைத்தான் இன்றைக்கு செய்திருக்கு.
சார், ஓபிஎஸ் வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாருன்னு சொல்றாரு. ஆனால் அவரோட ஆதரவு எம்பி வந்து இன்னைக்கு என்டிஏ கூட்டணிக்கு வாக்கு செலுத்துறதா கூறப்படுது.
இல்லை, அது எப்படி சொல்லியிருக்காங்கன்னு தெரியலங்க, பார்த்தா
சரி, ஓகே சார். அதே போல இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு. இதுக்கு வந்து ஆளுங்கட்சியான திமுக வந்து பல தடைகளை விதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரடியாகவே இன்னைக்கு ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அரசு
இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காங்க, பார்க்கிறேன், பார்த்துட்டு.
இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காரு.